வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். john Cena inter continental சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணுற ஒரு பிக் அப்டேட் கிடச்சிருக்குது. ட்ரைபல் க்ரௌட் மீண்டும் ஒன்று சேர போதுங்க. இதை தவிர்த்து ஹார்டி பாய்ஸை பற்றின ஒரு முக்கியமான செய்தியையும், இதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது, இந்த வாரம் நாள் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றியும் இன்றைக்கி நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹார்டி பாய்ஸ் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் NXT சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணி டபுள் சாம்பியன் அப்படிங்கிற பேரை வின் பண்ணாங்க. ஆக்சுவலி ஹார்டி பாய்ஸ் வந்து TNA சாம்பியன்ஷிப்பை தவிர்த்து இன்னொன்று க்ளோரி அப்படிங்கிற ஒரு டாக்டீம் ரெஸ்லிங் கம்பெனியில் அங்கேயும் டாக்டீம் சாம்பியனாக இருந்திருக்கிறாங்க. அந்த டைட்டில் பார்க்கறதுக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா TNA tag team title மாதிரியே தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நேற்றுக்கு HOG அப்படிங்கிற ஒரு ரெஸ்லிங் கம்பெனி உண்டு. அந்த ரெஸ்லிங் கம்பெனிலையும் போயிட்டு டாக்டீம் டைட்டிலுக்காக மோதி டாக்டீம் சாம்பியன் ஆகிட்டாங்க. மெர்கண்டைஸ் மோனே அப்படிங்கிற ஒரு உமன் ரெஸ்லரை பற்றி உங்களுக்கு தெரியும். நம்ம WWEல ஷாஷா பேங்க்ஸ் அப்படிங்கிற பேரில் இருந்தாங்கல்ல. இப்போ அவங்கக்கிட்ட 10 டைட்டில் இருக்குது. 10 உமன்ஸ் கம்பெனியை சேர்ந்த ரெஸ்லிங் சாம்பியன்ஷிப்பை அவங்க வச்சுருக்கிறாங்க மெர்கண்டைஸ் மோனே. ஸோ 10 உமன் சாம்பியன்ஷிப்பை வச்சு ஒரு பெரிய சாதனை படைச்சிருக்காங்கல்ல. அதே மாதிரி ஹார்டி பாய்ஸும் ஒவ்வொரு ரெஸ்லிங் கம்பெனிலையும் போய் அங்கே உள்ள டைட்டிலை கலெக்ட் பண்ணும் விதமாக இப்போ ஒவ்வொரு டைட்டிலை கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. போகிற எல்லா இடத்துலையும் NXT tag team டைட்டிலையும் கொண்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ இவங்ககிட்ட NXT tag team title, 2 independent wrestling கம்பெனியோட டைட்டில், TNA wrestling company டைட்டில்னு சொல்லிட்டு 4 டேக் டீம் சாம்பியன்ஷிப்பாக வச்சுருக்கிறாங்க. வயசானாலும் ஹார்டி பாய்ஸோடைய ஸ்டைலும் அழகும் இன்னும் குறையில பத்தியலா. Let's go guys. John Cena finally பார்த்தீங்கன்னா ஏஜே ஸ்டைலை பீட் பண்ணி ஒரு கெத்தான ஒரு மூமெண்ட்டை பண்ணிட்டாரு. இதுக்கப்புறமா நம்ம எதிர்பார்க்கறது எஸ் அந்த தருணம் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன் ஆகிறது. john Cena எப்போ ப்ரோ இன்டர் கான்டினென்டல் சாம்பியன் ஆவார்? ஏன்னா எல்லா விதமான விஷயத்தையும் ஃபேன்ஸுக்காக காம்பரேஷன் பண்ணி WWE பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு எல்லாத்தையும் சாட்டிஃபைட் பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் பண்ணுறாங்க. ஆனால் John Cena inter continental championship win பண்ணுறதை மட்டும் ஏன் காட்ட மாட்டேங்காங்க அப்படிங்கிறது பல ஃபேன்ஸுக்கு இருக்கிற ஒரு ஏக்கமாக கூட இருக்குது. ஏன்னா அவர் வின் பண்ணிட்டா கிராண்ட் ஸ்லாம் சாம்பியன் ஆகிறாரு. இதுக்கு முன்னாடி இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் அவர் வின் பண்ணதே இல்லை. இப்போ நமக்கு கிடைச்சிருக்க செய்திப்படி கண்டிப்பாக john Cena வந்து நவம்பர் மந்த் வந்து இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணுவார் அப்படிங்கிற செய்தி கிடச்சிருக்குது. நமக்கு கிடச்சிருக்கிற செய்தி பற்றி டாமினிக் மிஸ்டீரியோக்கும் ஜான்சனாக்கும் தான் WWE பார்த்தீங்கன்னா மேட்ச் புக் பண்ண போகிறாங்களாம். Because இவங்க ரெண்டு பேருக்கும் மேட்ச் வச்சா நல்லாயிருக்கும். அதில் மேபி john Cena inter continental சாம்பியன்ஷிப்பை வின் பண்ண வாய்ப்பு இருக்குதான். இப்போ WWE பார்த்தீங்கன்னா இன்னும் ஜான்சனாக்கு வெறும் 4 ஷெட்யூல் தான் கொடுத்துருக்குறாங்க. நாலே நாலு தடவை தான் வருவார். அதில் முதல் தடவையோ அல்லது ரெண்டாவது தடவையோ நம்ம டாமினிக் வந்து இன்டர் கான்டினென்டல் சாம்பியன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நமக்கு கிடச்சிருக்க செய்திப்படி WWE பார்த்தீங்கன்னா அடுத்த பேப்பரியான சர்வைவர் சீரிஸ் வார் கேம், அந்த வார் கேமில் john Cena மேபி வார் கேமில் இல்லாமல் சிங்கிள்ஸ் மேட்சாக டாமினிக் மிஸ்டீரியோக்கு கூட இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் ஆகும்போது வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிற செய்தி கிடச்சிருக்குது.
ஆக்சுவலி அதுக்கான நிறைய காரணங்கள் இருக்குது. பொதுவாகவே இந்த மேட்சை Raw SmackDown ல நடத்திடலாம், ஏன் பேப்பரி அளவுக்கு கொண்டு போகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, டாமினிக் மிஸ்டருடைய ஹோம் டவுன் தான் பார்த்தீங்கன்னா சாண்டியாகோ. அந்த இடத்துல நடக்க போகுது. எப்பா அவர் தான் ஒரு மெக்சிகன் ஆச்சே, அவருக்கு எப்படி ஹோம் டவுன் வந்து சாண்டியாகோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரேமஸ் ஸ்டுடியோடைய ஹோம் டவுன் எது சொல்லுங்க பார்ப்போம். எஸ், சாண்டியாகோ. ஆனால் அவர் ஒரு மெக்சிகன். ரேமஸ் ஸ்டுடியோ பிறந்தது வளர்ந்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் தான். ஆனால் அவர் பிறப்பால் அவங்க மூதாதையர்கள் இருக்கிறாங்களா, அவங்க மெக்சிகன், அவங்க மெக்சிகன் லாங்குவேஜ் பேசுவாங்க. அதே மாதிரி டாமினிக் மிஸ்டரியும் பார்த்தீங்கன்னா ஒரு மெக்சிகன் தான். இப்போ ஆண்ட்ராய்டையாக இருக்கட்டும், மெக்சிகன் ரெஸ்லர்ஸ் எக்கச்சக்க பேர் இருக்காங்க. அவங்க எல்லாம் ஆங்கிலம் பேசுறதுக்கு தடுமாறுவாங்க, அதிகமாக வராது. அதுக்கு காரணம் அவங்க மெக்சிகன் லாங்குவேஜ் தான் பேசுவாங்க. ஆனால் டாமினிக் மிஸ்டரியோ அமெரிக்காலேயே வளர்ந்ததுனால அமெரிக்கன் லாங்குவேஜ் நல்லாவே பேசுவார். அண்ட் பிறப்பாலாக ஒரு மெக்சிகன் அப்படிங்கிறனால வீட்டில் மெக்சிகன் லாங்குவேஜ் பேசுறதுனால அதையும் பேசுவார். அதனால தான் அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா அவ்வளோ சேஞ்சஸ் இருக்குது. ஸோ எப்படி பார்த்தாலும் டாமினிக் மிஸ்டரியோ மெக்சிகாவுக்கும் சொந்தம், அதே மாதிரி சாண்டியாவுக்கும் சொந்தம். ஸோ சாண்டியாகால கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் விளையாடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. அதுவும் ஜான்சனாக்கு அகேன்ஸ்டாக. டாமினிக் மிஸ்டரியோ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா தன்னுடைய நெக்கில் வந்து ஒரு டேட்டு குத்திருக்காரு. அந்த டேட்டுவை பார்க்கறதுக்கே பங்கமாக இருக்குது. நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா இன்டர் கான்டினென்டல் சாம்பியனான டாமினிக் மிஸ்டரியோ ஒரு வலுவான ஒரு ஹெவி வெயிட் டைட்டில் மெட்டீரியலாக மாறிட்டு இருக்காரு. இது நீங்கள் எத்தனை பேர் கவனிச்சிங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம john cena inter continental champion ஆகிற நாட்கள் விடுக நேரம் இல்லைங்க, இன்னும் சிறிது நாட்கள் தான். கண்டிப்பாக நம்ம சர்வைவர் சீரிஸ் வார் கேமில் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக அதுவும் நடந்தே தீரும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆக்சுவலி டாமினிக் மிஸ்டீரியோ இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா டைட்டில் ரேஞ்சில் நல்லாவே கொண்டு போயிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு 200 நாளுக்கு மேலே இன்டர் கான்டினென்டல் சாம்பியன் இருக்கிறாரு. இது ஒரு நல்ல ரேஞ்சின் தான். இதுக்கு மேலே லாங்காக டபிள்யூ கொண்டு போக வேண்டாம். ஸோ அதுவும் நமக்கு போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதை john cena கிட்ட முறியடிச்சா ரொம்பவே நல்லா இருக்கும். அதை பண்ணுவாங்களா அப்படின்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா ஜட்ஜ்மெண்ட் டே ஸ்டோரியில் இருக்குது. இப்போ பெண்டா வேறு மோதுறாரு, அடுத்து ரூசை அகைன் அகைன் ஒரு சேலஞ்ச் கேட்டிருக்காரு. இப்படி பல பிரச்சனைகள் டாமினிக் மிஸ்டீரியோக்கு இருக்குது. அந்த பிரச்சனைகள்லாம் தாண்டி john cena வந்து சாம்பியன் ஆனால் அது உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சாதனை தான். சரி, நம்மளுடைய கனவு நிறைவேறுதா அப்படிங்கிறத நம்ம சர்வே சீரிஸ் வார் கேம் வரைக்கும் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இன்னொரு விஷயம் சொல்கிறப்பா, சர்வே சீரிஸுக்கு இன்னும் 1.5 மாதம் இருக்குது. வழக்கம் போல் 20 நாளில் பேப்பர் கிடையாது. அடுத்த செய்தி ஓடிசி ரோமன் ரெயின்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரோமன் ரெயின்ஸே தெரியாமல் பார்த்தீங்கன்னா Jey uso வந்து ஸ்பியர் போட்டுட்டாரு. ஸோ இதுக்கான ஒரு ட்ரைபிள் கோர்ட் தான் இந்த வாரம் நடக்க போகிற Raw ல நடக்க போகுது. ஏன்னா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த 3 பேருக்குள்ள ஒரு பிரச்சனை போயிட்டே இருக்குது. ஸோ அந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு விதமாக தான் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் Raw ல ஒரு ஷோ நடக்க போகுது. ஆக்சுவலி பழைய ரோமனாக இருந்தால் ட்ரைபிள் கோர்ட் நடக்கிற விதமே வேறு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். சாமி ஜெயின் வந்து இந்த மாதிரி தான் கெவின் ஓவன்ஸுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கும்போது ட்ரைபல் கோர்ட் அப்படிங்கிறத Roman Reigns வந்து நடத்தினார் ஒரு ஆளை. அதில் சாமி சைன் பண்ண தப்பு எல்லாத்தையுமே சுட்டி காட்டி ஒரு வீடியோ கிளிப்பாக போட்டு அவரை அந்த டீமை விட்டு விலகலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் ட்ரை பண்ணாங்க. அப்போ Jey uso தான் பார்த்தீங்கன்னா குறுக்கால இருந்தார். இப்போ உள்ள செக்மெண்ட்டில் Roman Reigns கூடவே Jey uso இருக்கும்போது Jey uso கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு டாமினேட்டான தனித்துவமான ரசலர் ஆகிட்டார். இந்த மாதிரி டைமில் மிந்தி சோலோ சிக்காவெல்லாம் அடியாளாக இருந்தார். இப்போ அடியாளுக்கு சோலோ சிக்காவும் இல்லை. ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய டவுட்டாக இருக்குது. And Roman Reigns, Jey Uso இவங்க ரெண்டு பேரும் ஜிம்மி ஊசோ வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் டாக் டீமாக நல்லா தான் இருந்தாங்க. ஜிம்மி ஊசோ வந்ததுக்கப்புறம் தான் இவ்வளோ பெரிய பிரச்சனைகளும் ஏற்பட்டிருக்குது. அதையே காரணமாக வச்சு ஸ்டோரி லைன் கொண்டு போவாங்களா, இல்லாட்டா பரவாயில்ல எல்லாம் ஒன்றா இருப்போம்னு சொல்லிட்டு ஒன்றா இருந்து வார் கேமுக்கான ஸ்டோரி லைனை கொண்டு போவாங்களான்னு தெரில. சர்வே சீரிஸ் வார் கேம்ஸ் இன்னும் நாட்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நிறைய பேர் கேட்டீங்க, என்ன ப்ரோ க்ரௌன் சொல்லி சர்வே சீரிஸ்க்கான ஹிண்டிங் கொடுப்பாங்கன்னு சொன்னீங்க, கொடுக்கலன்னு. எஸ், கொடுக்கல. பட் ஆனால் கண்டிப்பாக வரும் வாரங்களில் கண்டிப்பாக கொடுப்பாங்க. நவம்பர் 1ஆம் தேதி பார்த்தீங்கன்னா WWE வந்து ஒரு சாட்டர்டே நைட் மெயின் ஒன்று நடக்கிறாங்க. மேபி அதில் கூட கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுக்கு அடுத்தது கரெக்டாக பார்த்தீங்கன்னா 29 நாளில் வார் கேம் நடக்குல்ல. இன்னும் வார் கேமுக்கு நாள் இருக்குப்பா. அதனால தான் WWE பார்த்தீங்கன்னா இப்போ வார் கேமுக்கான ஸ்டோரி ஆரம்பிக்காமல் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி ஆரம்பிக்கும் போது கண்டிப்பாக நம்ம அதை பற்றி பேசலாம், சரிங்களா? ஃபைனல் ஒன் டேபிள். எஸ், நம்ம ஹார்டி பாய்ஸ் இன்றைக்கி NXTயில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய டேக் டீம் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ண மாதிரி TNAல நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச டட்லி பாய்ஸுக்கு அகேன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா டேபிள்ஸ் மேட்ச்சில் தன்னுடைய டேக் டீம் சாம்பியன்ஷிப்பை டிஃபெண்ட் பண்ணாங்க. அண்ட் NXT tag team சாம்பியன்ஷிப்பும் defend பண்ணாங்க. ரெண்டு டேக் டீம் டைட்டிலையும் இன்றைக்கி TNAல டிஃபெண்ட் பண்ணாங்க. இந்த TNAயோட ஒரு ஸ்பெஷல் பேப்பர்வியூ. இதை ஃபைனலி பார்த்தீங்கன்னா ஹார்டி பாய்ஸ் வந்து டட்லி பாய்ஸை தோக்கடிச்சு அவங்களோட டேக் டீம் டைட்டில் ரீட்டைன் பண்ணிட்டாங்க. ஸோ அட்வர்டைஸ் பண்ணது தான் ஃபைனல் ஒன் டேபிள். இதுக்கப்புறமா இவங்களுக்குள்ள மேட்ச் நடக்கவே நடக்காது. கடைசியாக ஒரு முறை ரசிகர்களுக்காக பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மேட்சை நடத்துனாங்க. உண்மையிலேயே பக்காவாக இருந்தது. யாரும் மிஸ் பண்ணலாம், பார்த்துக்கோங்க. இப்போ சுட சுட தான் நடந்து முடிஞ்சிருக்குது. டிஎனுடைய யூடியூப் சேனலே இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கடைசியாக இந்த வாரம் ராவில் என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறத சொல்லிட்டு இன்றைக்கி நைட்டு 5:30 மணிக்கு பார்த்தீங்கன்னா Raw review வை பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்டர் கான்டினென்டல் சாம்பியனான டாமினிக் மிஸ்டரிக்கும் பென்டாக்கும் ஒரு மேட்ச் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பாக நடக்க போகிறது. இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா உமன்ஸ்க்கான ஒரு டாக் டீம் மேட்ச் இருக்குது. பெய்லி அண்ட் லைரா வல்கேரியா ரெண்டு பேருமே சேர்ந்து உமன்ஸ் ஜட்ஜ்மெண்ட் டேக்கு அகேன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா மோத போகிறாங்க. ஆக்சுவலி கைஸ், இதை தவிர்த்து நிறைய செக்மெண்ட் இருக்குது. நம்ம ரோமன் ரெயின் செக்மெண்ட்டாக இருக்கட்டும், seth Rollins செக்மெண்ட் நிறைய இருக்குது. அண்ட் இந்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட் Raw ஆஸ்திரேலியா நடக்கிறதுனால ஈவினிங் 5:30 மணிக்கு டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. நம்ம கண்டிப்பாக நைட்டே பார்த்தீங்கன்னா Raw review வை போட்டுறேன், லேட் பண்ண மாட்டேன், சரிங்களா? ஸோ இன்றைக்கி நைட்டு ஒரு 9ஓ 10ஓ எத்தனை மணினாலும் Raw review நீங்கள் நைட்டே பார்த்துடலாம், அதுக்கு நான் கேரண்டி கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கான Raw நியூஸ் அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ தொடர்ந்து வீடியோ பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.